அடக்கம் அமரருள் உய்க்கும் என்ற வார்த்தையை வேத வாக்காக கொண்ட ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணங்களைப் பற்றி ஆராய்வோம். வாருங்கள். அதற்கு முன் முதலில் ஹஸ்த நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். ஹஸ்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான். இதன் அடையாளக் குறியீடு கை ஆகும். சமஸ்கிருத பெயரான ஹஸ்தா என்பது கை என்னும் பொருள் கொண்டது. விநாயகரின் ஜென்ம நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் ஆயுர்வேத மருத்துவராக வழிபடும் தன்வந்திரி பகவான் அவதரித்த நட்சத்திரம் அஸ்தம் ஆகும். இதன் நான்கு பாதங்களும் கன்னி ராசியில்தான் வரும். இது ஒரு தேவகண நட்சத்திரம். இதன் மிருகம் பெண் எருமை. இதன் பறவை பருந்து ஆகும். இதன் தேவதை சேகாயத்தி தேவி மற்றும் சாவித்ரி தேவி ஆவார்கள். இதன் மரம் பாலுள்ள அத்தி மரம் மற்றும் வேலமரம் ஆகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். வாருங்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி சந்திர பகவான் என்பதால் அழகான முகமும் வசீகரமான உடலமைப்பும் கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்புடனும் சிறந்த நகைச்சுவை உணர்வுடன் இருப்பார்கள். அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பதால் சட்டென கடினமான வார்த்தைகளை உபயோகிப்பார்கள். என்றாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பரோகார சிந்தனை பெற்று இருப்பார்கள். நல்ல அறிவு, விடாமுயற்சி, கடுமையான உழைப்பு, அளவு கடந்த தன்னம்பிக்கை இவர்களின் சிறந்த குணாதிசயங்கள் என்று சொல்லாம். பொறுமையாக இருந்து காரியத்தைச் சாதிப்பவர்கள். அடக்கம் அமரருள் உய்க்கும் என்ற வாசகத்திற்கு ஏற்ப பணிந்து நடந்து பெரிய பதவிகளை பெறுவார்கள். அன்பு, காதல், இரக்கம் போன்ற குணசிறப்புகள் இவர்களுக்கு உண்டு. மனம் லயிக்காத, அதாவது ஏற்றுக்கொள்ளாத காரியத்தைச் செய்ய மாட்டார்கள். வெகுளியான குணமிருக்கும். மிகவும் சிக்கனமாக செயல்படுவார்கள். அதிக சுயநலமும் இருக்கும் என்பதால் இவர்கள் பண விஷயத்தில் மிகவும் கவனமுடன் இருப்பார்கள். இயற்கையை ரசிப்பார்கள். இவர்கள் மனதளவிலும் உடல் அளவிலும் வலுவாகவும் தைரியமாகவும் இருப்பார்கள். மேலும் இயற்கையாகவே புத்திசாலிதனம், பகுத்தறியும் திறமைகள் பெற்று இருப்பார்கள். எந்தவித ஆதாயமும் பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு ஓடோடி உதவும் குணம் இவர்களுக்கு அதிகம் உண்டு. அதனால் பல நேரங்களில் மன உளைச்சலுக்கு ஆளாவதும் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கூச்சம் நிறைந்தவர்கள். பெரியோர்களை மதிக்கும் குணம் உண்டு. என்றாலும் அடிமையாக இருக்க மாட்டார்கள். எந்தச் சூழ்நிலையிலும் கொண்ட கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். மேலும் தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட மாட்டார்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். மேலும் வீண் ஆடம்பரம் இல்லாதவர்கள், அதாவது ஆடம்பரத்தை விரும்பாதவர்கள் இவர்கள் எனலாம். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள், அதாவது பலவீனம் என்ன என்று பார்ப்போமா? ஆமாம், ஒருவர் தங்களின் பலவீனத்தை அறிந்து கொண்டால் அவர்கள் தங்களின் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது திண்மம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல நேரங்களில் எந்தவித எதிர்விளைவுகளையும் கவனத்தில் கொள்ளாமல் தமது கருத்துக்களை தைரியமாக சொல்லிவிடுவதால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் பகையை சம்பாதிக்க நேரும். இவர்களுக்கு எதிரிகளை பழிவாங்க குணம் இருக்கும். மேலும் தவறு செய்பவர்களை சூழ்ச்சி செய்தும் பழி வாங்குவார்கள். என்றாலும் சில நேரங்களில் மன்னிக்கும் குணமும் இருக்கும்.
பொதுவாக இவர்கள் சுயநலவாதிகளாக இருப்பார்கள். மேலும் மற்றவர்களின் தவறுகளை கண்டுபிடிக்கும் இயல்பு இயற்கையாக இருக்கும். மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதனால் மனதளவில் எளிதில் பாதிக்கப்படுவார்கள். கோபம், மனக்கிளர்ச்சி, பிடிவாதம், பொறுமை இன்மை போன்ற எதிர்மறை பண்புகள் இருக்கும். அத்துடன் இவர்கள் எளிதில் சலிப்பு அடைவார்கள். பாதுகாப்பு அற்ற சாகசங்களில் விருப்பம் அதிகமாக இருக்கும். மற்றவர்களின் கருத்துக்களை அல்லது ஆலோசனைகளை கேட்க மாட்டார்கள். எனவே மற்றவர்களின் பார்வைக்கு திமிர்பிடித்தவராகவும் தற்பெருமை கொண்டவராகவும் தெரிவார்கள். சண்டைக்காரர்கள், அதாவது சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவார்கள் மற்றும் எல்லாம் பொதுவானவை ஆகும் என்றாலும் சட்டத்தை மீறும் பழக்கத்தை கொண்டு இருப்பார்கள்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பகுத்தறிவுவாதிகள் இவர்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.
நன்றி, வணக்கம்.